பையன் சட்டையில் பேக் சைட் கட் பண்ணுறதை பார்ப்போம். துணியை தேவையான அகலம் மடித்து போட்டு ஏற்கனவே கட் பண்ண முன்பக்கத்தை அது மேலே வச்சு உயரம் மட்டும் ஷோல்டர் சரிவு எவ்வளோ எடுத்தோம் அந்த அளவு மட்டும் உயரத்தை குறைச்சிக்கணும். இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள், அந்த அளவு உயரத்தை குறைச்சி மற்றதெல்லாம் அந்த முன்பக்கத்தில் உள்ளதையே வரைஞ்சிக்கிடணும். பாயிண்ட்லாம் போட்டு அந்த பேக் ஆம்கோல் மட்டும் கொஞ்சம் மேலே ஏற்றி வரைஞ்சிக்கோங்க ஃப்ரண்ட்டை விட பேக் சைடோட. இங்கே லைட்டாக ஒரு கிராஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் என்ன செஞ்சிடணும், பேக் சைடு நம்ம கட் பண்ணிடணும். இதுதான் பேக் சைடு கட் பண்ணுறது, வேறு எந்த கஷ்டமும் கிடையாது. ஷோல்டர் சரிவு எவ்வளோ எடுத்திருக்கோமோ அந்த அளவு உயரம் குறைக்கணும். அடுத்து யோக் யோக் வெட்டுறதுக்கு யோக் அகலத்துக்கு இப்போ கட் பண்ண பின்பக்கத்தில் ஷோல்டர் அளவு எவ்வளோ இருந்துச்சு அந்த அகலம், அதை யோக்கு அகலமாக குறிச்சிட்டு யோக் உயரத்துக்கு ஆம்கோல் உயரத்தில் உயரத்தில் பாதியும் ப்ளஸ் தையலுக்கு ஒரு இன்ச்சு ஆம்கோல் உயரம் அவ்வளோ அஞ்சே கால் குறித்தோம். அந்த அஞ்சே காலோட நம்ம ஒரு அஞ்சே கால் இல்லை பாதி வந்து ரெண்டரை புள்ளி ஒன்று, ரெண்டரை புள்ளி ஒன்றோட மூ ஒன்று ஒரு இன்ச்சு சேர்த்தா மூன்றரை புள்ளி ஒன்று, அதுதான் நமக்கு யோக் உயரம். இப்போ மூன்றரை புள்ளி ஒன்றை நம்ம என்ன செஞ்சுக்கணும், இதில் மார்க் பண்ணிக்கணும். மூன்றரை புள்ளி ஒன்றை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முன்பக்கத்தை வச்சே ஷோல்டர் கழுத்து அகலம், ஏன்னா எல்லாமே ஒன்று போல் தான் இருக்கும். கழுத்து அகலம் ஷோல்டரில் ஒன்று போல் வச்சு அந்த ஷோல்டரை கீழே நேராக அந்த ஸ்ட்ரைட்டாக ஜாயின் பண்ணி விட்ருங்க. அந்த இடம் நேராக தான் வரணும் தோள்பட்டையில் யோக்கில். பின்கழுத்து வந்து முன்கழுத்தை விட ஒரு முன்கழுத்தில் பாதி தான் பின்கழுத்து வைக்கணும். பையன் சட்டையில் நம்ம கழுத்தை ஃபஸ்ட்டே ரொம்ப கரெக்டான லெவலுக்கு வெட்டக்கூடாது. புதுசாக பழகுறவங்க நம்ம காலர் வந்து கரெக்டாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கழுத்தில் வச்சு செக் பண்ணி பார்த்தா கொஞ்சோண்டு கம்மியாக வரும். அதுக்கப்புறம் கழுத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி காலருக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கணும். Thanks for all. Subscribe me.